வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செயல் பகுதியில் திருமால் பற்றிய வினாவிடைகளை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். குலசேகர ஆழ்வார் அவர்கள் பிறந்த ஊர் எது? திருவஞ்சிக்களம். குலசேகர ஆழ்வார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருவஞ்சிக்களம். அடுத்து குலசேகர ஆழ்வார் எழுதிய பாடல்கள் அனைத்தும் எந்த தொகுப்பு நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழி நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 105 பாடல்கள். பெருமாள் திருமொழி நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் மொத்தம் வந்து எத்தனை அப்படின்னா 105 பாடல்கள். அடுத்து 4000 திவ்ய பிரபந்தம் நூலுக்கு உரை எழுதிய புலவர் யாருன்னா பெரிய வாச்சான் பிள்ளை. 4000 திவ்ய பிரபந்த நூலுக்கு உரை எழுதிய புலவர் யாருன்னா பெரிய வாச்சான் பிள்ளை. அடுத்து அறம்பயர்கள் என்னும் சொல்லானது யாரை குறிக்கிறது? தேவ மாதர்களை குறிக்கிறது. அறம்பயர்கள் என்னும் சொல்லானது யாரை குறிக்கிறது அப்படின்னா தேவ மாதர்கள். அடுத்து ஆழ்வார்கள் பன்னிருவரால் அருளப்பட்டது எது அப்படின்னா 4000 திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்கள் பன்னிருவரால் அருளப்பட்டது வந்து 4000 திவ்ய பிரபந்தம். அடுத்து தற்சூழ இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. தற்சூழ இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடைய ஆனவனே என்ற பாடல் வரி பெருமாள் திருமொழி நூலில் எந்த பத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா நான்காம் பத்து. தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனே என்ற பாடல் வரி பெருமாள் திருமொழியின் நூலில் எந்த பத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா நான்காம் பத்து. அடுத்து புத்தபிரான் செயல் பகுதியில் உள்ள வினாவிடையும் பார்க்கலாம் தொடர்ச்சியாக. மணிமேகலை நூலை எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். மணிமேகலை நூலை எழுதியவர் இளங்கோவடிகள். அடுத்து ஆயிரவார தாளியன் திருந்தடி நாவாயிரம் இளன் ஏத்துவது எவனோ என்ற பாடல் மூலம் புத்தரை போற்றும் செயல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா மணிமேகலை. அடுத்து யாருடைய பாதத்தில் சக்கர ரேகை உண்டு என்று முதியோர் கூறியுள்ளனர்? புத்தர். அடுத்து புலவன் தீர்த்தன் புண்ணியன் புராணன் என தொடங்கும் பாடலானது மணிமேகலை நூலில் எந்த காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா மணிமேகலை தெய்வம் வந்து தோன்றிய காதை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. புலவன் தீர்த்தன் புண்ணியன் புராணன் என தொடங்கும் பாடலானது மணிமேகலை நூலில் எந்த காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது? மணிமேகலை தெய்வம் வந்து தோன்றிய காதை. மணிமேகலை தெய்வம் வந்து தோன்றிய காதை மணிமேகலை நூலில் எத்தனாவது காதையாக இருக்கிறது அப்படின்னா ஐந்தாவது காதையில் உள்ளது. அடுத்து ஆரம் என்ற சொல்லின் பொருள் சக்கர கால். புராணன் என்ற சொல்லின் பொருள் வந்து மிக பழையன். புராணன் என்ற சொல்லின் பொருள் வந்து மிக பழையன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 2 2A எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக ஒரு ஐடிங்க வந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்து நம்ம நாளைக்கு அருகன் செயல் பகுதியிலும் இயேசு பிரான் பகுதியிலும் வந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.